களம் இறங்கிய சீமான் கதறிக்கொண்டு ஓடிய யூடியூப் புரூட்டஸ் மைனர், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை வைத்து மட்டுமே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற ஊடகங்கள் எக்கச்சக்க பேர். அதுவும் சோசியல் மீடியாவில் அண்ணன் சீமான் அவர்களை ஏதாவது ஒன்று திட்டி பேசுவதன் மூலயமாக திமுகவிடமிருந்து பணம் வாங்கி கொள்வது, இன்னும் சொல்லப்போனால் சீமானுடைய வளர்ச்சி பாதைக்கு என்னென்ன நிகழ்வு நடக்கிறதோ அதை எல்லாமே எப்படி நம்ம வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி மாற்றலாம், அவர் பேச்சில் சின்ன வார்த்தை வெட்டி ஒட்டி இதை பரப்பி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்துகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு நபர் தான் இந்த யூடியூப் புரூட்டஸ் சேனல் நடத்தக்கூடிய மைனர் அவர்கள். தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சினிமா வாய்ப்புக்காக வந்தவன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர், அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களை திட்ட அதன் மூலம் வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு திமுகவினர் ஆதரவு கிடைக்க எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு திமுகவை நக்கி பிழைத்து காலத்தை ஓட்டி கொண்டு வந்திருந்தார். ஆனால் எந்த வகையிலும் நீங்கள் இந்த வரலாற்றில் நடந்த விஷயங்கள்லாம் மறக்கக்கூடாதுல்ல, அந்த மாதிரி அர்ஜுன் சம்பத்தை வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடர்வான்னதுக்கு பயந்து போய் புண்பட்டிருந்தால் மன்னிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காணொலியை டெலிட் பண்ண ஒரு நபர் தான் இந்த யூடியூப் புரூட்டஸ். அப்படி இருக்கிற அந்த ஆள் இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய பெண்களை குறித்தும் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களையும் அவர்களது வீட்டில் இருக்கவங்களை குறித்தும் அவமதிப்பாக மதிப்பாக பேசுகிற விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனாலும் இவன் ஒரு ஆளுன்னு கண்டுக்கணுமான்னு போயிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக பேசும்போது ஒரு ஒரு இடத்துல நம்ம பொறுமை இழப்போம்ல, அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சரி அந்த மாதிரி எவன் பேசுகிறானோ வழக்கை போட்டு விட்றான்னு ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல பட்டுன்னு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவாகுதுங்கிற நிகழ்வு தெரிந்த உடனே என்னுடைய சேனலை ஹேக் செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு நாடகம் போட ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு நாளும் இந்த நாடகம் போடுறது இல்லாமல் மறுபடியும் சேனலை எடுத்துட்டோம், ஆனாலும் மறுபடியும் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, அதனால் இப்போ எங்களுக்கு இவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குங்க மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் ஏதாவது ஒரு வகையில் தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய IT wing தலைமை அக்கா சுனந்தா அவர்கள் வந்து அத்தனை வீடியோக்களும் நாங்கள் ஏற்கனவே வந்து பதிவிறக்கம் செய்து வைத்திருக்கோம், அதனால் தண்டனை உறுதி, நிச்சயம் வந்து கோர்ட்டுக்கு இழுக்காமல் விட போகிறது இல்லைங்கிறதுல ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக பதில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பதிலடி கொடுப்பது அப்படிங்கிறது தேவைன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லிடுங்க.